என்னக்கா இந்த வெயிலுக்குள்ள இப்படி திடுதிப்புன்னு சொல்லாம கொள்ளாம வந்து நிக்க? ஆமாடா, வர வேண்டியதா போச்சு. சில்லுன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ள தண்ணி எதாவது வச்சிருந்தா கொஞ்சம் முதல் அதை எடுத்து கொடு. சரி கந்தா எடுத்து தரேன், வா வந்து முத உட்காரு. எல்லாம் சஞ்சனா பெரியமா வந்துருக்காவ வேறு, ஃப்ரிட்ஜ்ல இருந்து கொஞ்சம் சில்லுன்னு தண்ணி எடுத்துட்டு வா.
ச்சே, இந்த அம்மையே இப்படிதான் எப்ப பார்த்தாலும் என்னையே வேலை வாங்கிக்கிட்டு இருப்பா. போ சஞ்சனா, தண்ணி தானே கேட்டாங்க, எடுத்து கொடுத்துட்டு வா. உங்க பெரியம்மா வந்து வெயில்ல வந்திருக்காங்கல்ல, அதனாலதான் கேட்காங்கன்னு நினைக்கிறேன். ம் சரி இரு, நான் எடுத்து கொடுத்துட்டு வரேன். ஆ ச்சே, எதுக்கு தான் இங்க வந்து படிக்கணும் வந்தனோ தெரியல. அத்தை வீட்லயே இருந்திருக்கலாம், அங்க நல்லா ஜாலியா இருந்திருக்கும். அத்தை இப்படி நம்மள வேலையே வாங்க மாட்டாங்க. இங்க இந்த கொம்மி வேலையா வாங்கி கொள்றா நம்மள.
இல்ல மாப்பிள, நீ என்னத்துல பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஏ அப்ப என்ன போட்டோ, அவ்வளோ வளைச்சு வளைச்சு எடுத்து அவ்வளோ போட்டோவும் கேலரி உள்ள அவ்வளோத்தையும் ஸ்டேட்டஸ்ல வச்சாச்சு போல இருக்க. பேசறதுக்கு சந்தியாவை மட்டும் ஸ்கிரீன்ஷாட் போட்டு எடுத்து கிராப் பண்ணி பாட்டு போட்டு எடிட் பண்ணி அவளுக்கே அனுப்பி விட்டு இம்ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதுதான். போய் மாப்பிள காதாலே கேட்கல? ஆ சொல்லு சஞ்சய். கூட்டியா? மனுஷன் பக்கத்துல இருந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், கூப்பிடவா செய்யாவான். என்னல பார்த்து அப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? கொண்டாந்து போனா நானும் பாக்கேன். அட நீ வேற மச்சான் சும்மா இரு.
தரணத்தான் தாங்க, நானும் பாக்கேன், நாங்களும் சிரிப்போம்ல.
ஆ நோ நோ, கேர்ள்ஸ் எல்லாம் பார்க்க கூடாது, தப்பு. ஏய் மாப்பிள குடுறா நான் பாக்கேன். எனக்கு காட்டாம நீ மட்டும் பார்க்க பத்தியா? இதெல்லாம் தப்பு இல்ல. ஐயோ இவன் வேற வேற எதுவும் நினைச்சிட்டான் போல இருக்க. டேய் மச்சான் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. அப்புறம் என்ன கொண்டா பாப்போம். ஏ ஒண்ணும் இல்லப்பா, தூர போ. பாத்தியா ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட இருந்து மறைக்கான், தூக்கிட்டு ஓடுறான் பெரு போன. அப்படி உன்னைய மட்டும் தனியா பார்க்க விட்டுருவேனா நான்? இரு இந்த வாரு. இதெல்லாம் தப்பாச்சே, நமக்கு தெரியாம இவன் மட்டும் பார்க்கலாமா என்ன? இரு நான் வாரேன்.
என்னவா இருக்கும் நமக்கு தெரியக்கூடாத விஷயம்னா? சரி நம்மளும் போய் பாப்போம் என்னன்னு.
ஆமா என்ன ஆச்சு அன்னைக்கு போன விஷயம்? அப்புறம் வீட்டுக்கு வாரேன் வந்து சொல்லியே என்ன, அதுக்கப்புறமா வரவும் இல்லை. போன பண்ணி அந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நேரில் பார்த்து பேசியே என்ன, ஃபோனும் நான் அப்புறம் பண்ண மறந்துட்டேன். என்னதான் கதை? ஏதாவது சொன்னாலா இல்லையா? யார் லட்சுமியை கேட்குறியா? ஆமாம், வேற யாரை கேட்பேன்? அவன் மொவளை தானே மூத்தவளை பேசி முடியும்னு சொன்னேன். போனேன், போகிறதே நான் சாயங்காலத்துக்கு மேலே தான் போனேன். நல்லா இருட்டிருச்சு அப்பயே, வேற மழையும் வர மாதிரி இருந்துச்சா. அந்த ஆளு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அப்புறம் நான் போயிட்டு வரேன்னு சொல்லி வேற கிளம்பிட்டேன் பத்துக்க. நீ போன விஷயத்த பேசுனியா இல்லையா? ஆ பேசுனேன் பேசுனேன். என்ன சொன்னா? நான் இப்படி என் மொவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், உன் மொவளை என்ன என் பையனுக்கு பேசி பார்க்கலாமான்னு பார்க்கேன், கொஞ்சம் சாதகம் தான் பார்ப்போமா, எப்படி சாதகம் இருந்தால் தான்னு சொல்லி கேட்டேன். என் பையன் போட்டவையும் பார்க்க சொன்னேன். பையன் எப்படி ரமணி கடையில் தான் வேலை பார்க்கான், சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர்வைசிங்காக இப்போ இருக்கான், நல்ல சம்பளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை எல்லாம் சொன்னேன். அதுக்கு அவள் என்ன சொன்னா? அவள் என்ன சொல்லுவா, அவளுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாத மாதிரி தான் இது ஆடி மாசமாக இருக்க அப்படின்னா. ஆமாம், இப்போ ஆடியில் யாரும் வேற கல்யாண சம்மந்தம் பேச மாட்டாவில்ல, அதனால தான் சொல்லியிருப்பா. ஆடி கழிச்சப்புறம் பேசிக்கிடலான்னு நீ சொல்லியிருக்க வேண்டியது தானே. ஆமாம், நான் சொல்லாமல் இருப்பேனா?
பெரியம்மா இந்தாங்க தண்ணி.
ஆ எப்படிலாம் இருக்கா? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் பெரியம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
என்ன பெரியமா திடுதிப்புன்னு வந்து நிக்கிய? அன்னைக்கு அம்மா சாயங்காலம் ராத்திரிக்கு இங்க தான் பெரியமா வருவா தூங்குவான்னு சொன்னாவ, கடைசியில நீங்க வரவே இல்ல.
ஆமையா, நேரம் ஆகி போச்சுன்னு வேற அப்படியே போயிட்டேன். சந்தோஷம் கடையை வேலையை முடிச்சுட்டு வந்தானா அந்த அவங்க கூட பைக்லேயே அங்கே வீட்டுக்கு போயிட்டேன் பத்துக்க. சரிக்கா சாப்பிட்றியா? சாப்பாடு போட்டு தரட்டுமா? நாங்கள் போய் இப்போதான் சாப்பிட்டு முடிச்சோம். இல்லை ரமணி வேண்டாம், நான் இப்போதான் சாப்பிட்டுட்டு வந்தேன் வீட்டில் இருந்து வரும்போது. என் பிள்ளைகள் வேலை நீங்கள் போங்க, பெரிய அளவு பேசிட்டு இருக்கும்போது வாயை பார்த்துக்கிட்டா இருப்பியே.
எம்மா உனக்கு கிறுக்காவே பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு யாராவது வந்தா அவங்க கிட்ட பேச முடியுங்க, உடனே போய் ரூம்ல போய் உட்கார்ந்துக்கிட்டா, இல்ல உம்முன்னு போய் எங்கனா இருந்துக்கிட்டுறியேன்னு சொல்லி திட்டுறா. வந்து கிட்ட பேசிட்டு நின்னாலும் பெரிய அளவு பேசும்போது ஏன் இங்கன்னு வந்து நிக்கான்னு சொல்லி திட்டியா. கிறுக்காவே உனக்கு.
ஏலா பேச சொல்லிய நேரத்தில் பேசணும். நாங்களும் பெரிய அளவு வேற ஏதாவது கதை பேசும்போது சும்மா வந்து இப்படி தொல்லை பண்ணக்கூடாது. போங்க, தண்ணி தானே எடுத்து கேட்டேன், எடுத்து தந்துட்டலா, போ, இடத்த காலி பண்ணு.
சரியான கிறுக்கியா இருப்பா போல இருக்கு. போ, நான் போய் போன நோண்ட போறேன்.
என்னத்துக்கு பிள்ளைய நீ இப்படி சத்தம் போடியா? அது ஒன்றும் இல்லக்கா. என்ன நம்ம பையன் சரண் மட்டும் போக மாட்டேங்க, இவன் என்னன்னு சொல்ல வரட்ட. நம்ம வேற கல்யாண விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இவன் மனசுல வேற என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியல. சரி, நம்ம இந்த பேச்சை எடுப்போமா இப்போ வேண்டாமா? எனக்கு என்னமோ லட்சுமிக்கு மனம் இல்லைன்னு தோணுது. இவனும் கேட்டுக்கிட்டுலாம் நிற்கான். ஒருவேளை லட்சுமின்னு கண்டுபிடிச்சிருப்பானோ? இன்னொருக்கா தம்பிக்கு மட்டும் ஃபோனை பண்ணி கேட்டு பார்க்கணும். உன் மொவளை என் பையலுக்கு கட்டி தருவியா இல்லையா, இல்லை வேற இடம் பார்க்கட்டுமா என்னன்னு கேட்டு பார்க்கணும்.
ஆண்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியா? நீ எங்கே தான் இருக்கியோ? உங்க தங்கச்சிங்க தானே இருப்பாங்க, இருந்து தானே காலேஜ் போற நம்ம இருந்து?
ஆமா, தங்கச்சி இங்க இருந்து தான் காலேஜுக்கு போறா. நான் ரெண்டு நாள் லீவு, காலேஜ் லீவு இருக்கும்போது இங்க வருவேன், சாட்டர்டே சண்டே மட்டும்.
அப்படியா? ஆமாக்கா, அவனுக்கு அங்கே இப்போ வெறுத்து போகல லீவு நாள் முன்னாடி சஞ்சனா சரணியெல்லாம் அங்கே கிடந்தாவ. அப்போ அவனுக்கு நேரம் பேரும் சண்டை போட்டுட்டு அடப்பாவ. இப்போ இவ ரெண்டு பேரும் அங்கே வந்துட்டாவல்ல, அதனால இவனும் சனி நேரம் அங்கே வந்துடுவான். சரி சரி, நல்லதுதான். அப்போ அவ்வளோ அங்கே தான் கிடக்காவ போல, அப்போ கலகலன்னு இருக்குமே.
ஆமா பெரியமா.
சரி விடு, அவ பொண்ணு தரலன்னா போறா. ஆமா ரமணி, நம்ம கேட்க வேண்டிய கடமைக்கு தண்டை பண்ணிட்டு ஒரு தடவை கேட்டு பார்க்கணும். தரல அப்படின்னு சொன்னானோ ஏன் இந்த இடம் இல்லைன்னா வேற இடம், அவ்வளோதான். நமக்கு வேற பொண்ணா இல்லை, நம்ம வேற இடம் கேட்க வேண்டியதுதான், விசாரிக்க வேண்டியதுதான்.
இவங்க யாரை பத்தி பேசிட்டு இருக்காங்க? தண்டபாணிங்காங்க, லட்சுமிங்காங்க. பொண்ணு கேட்கறதுன்னா ஒருவேளை சந்தோஷ் அண்ணனுக்கு பொண்ணு கேட்கறதுக்கு எதுவும் பிளான் பண்றாங்களா? லட்சுமி அத்தை வீட்டுலன்னா சந்தியா சோனி, சந்தியாவை தான் கேட்கறதுக்கு பிளான் பண்றாங்களோ? பெரியமா, சந்தோஷ் அண்ணாக்கா பொண்ணுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க? ரொம்ப நாளா பார்த்துட்டு இருந்தீங்களா? ஏதோ பொண்ணு அமைஞ்சிருக்கோ?
ஆமையா, ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கோம் பொண்ணு. இன்னும் உங்கள் அண்ணனுக்கு பொண்ணு அமைய மாட்டுங்க, எங்கே தான் இருக்காளோ தெரில. அவனுக்குன்னு வாச்சவா. இந்தா இப்போ தண்டபாணி வீட்டில் ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல, பொம்பளை பிள்ளைகள், அதில் மூத்தவளை கேட்கலான்னு நினச்சிக்கிட்டு போய் கேட்டுட்டு வந்தேன். இன்னும் ஒரு பதிலும் சொல்லலை. ஒருவேளை விருப்பம் இல்லையே என்னமோ தெரில.
பெரியமா, அந்த பொண்ணு படிச்சுட்டுலாம் இருக்கு. அவ என் கூட எல்லாம் காலேஜ்ல படிக்கா. யாரு, சந்தியாவா? ஆமா, அவ படிக்க பிள்ளலா. அவளை எப்படி நீங்க பொண்ணு கேட்க போனீங்க?
இல்லை, சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் மாதிரி இருக்கணும், பெரிய அளவு பேச்சில் தலையிடக்கூடாதுங்கிறது இதுக்குதான். ஏன் அது படிக்க பிள்ளைன்னு எங்களுக்கு தெரியாதோ?
ஏம்மா, படிக்க பிள்ளைக்கு யாரும்மா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? அவங்கள போய் பொண்ணு கேட்டிருக்காங்க.
உனக்கு என்னல, அவ பொண்ணு கேட்டுட்டு வந்தனா அவிய வீட்டில் அவிய கட்டி கொடுக்கறது கட்டி கொடுக்காதது அவிய விருப்பம். நீ ஏன் கோவப்படியா?
ஏம்மா, எனக்கு பிடிக்கல.
உனக்கு ஏன்ல பிடிக்கணும்?
ஏம்மா, அந்த பொண்ணோட வயசு எங்க இருக்கு, நம்ம அண்ணனோட வயசு எங்க இருக்கு? எவ்வளவு வயசு டிஃபரெண்ட்? எப்படியும் பத்து வயசு டிஃபரெண்ட் இருக்கும்.
அதெல்லாம் நீ பேசாத, அதெல்லாம் என் வீட்டில் உள்ளே பார்த்துக்கிடுவாவ.
இங்க பாருங்கம்மா, இதெல்லாம் சரியில்லை. பெரியமா, அந்த பொண்ணு வேண்டாம், படிக்க பொண்ணை படிக்க விடுங்க.
ஏல, நம்ம அண்ணனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்களே, ஏதாவது கிடைக்கிறது கஷ்டப்பட்ட பிள்ளைகள் யாராவது கட்டி தந்தாவன்னா சரின்னு கட்டி விட்டுக்க வேண்டியது தானே. படிச்சா என்ன, கல்யாணத்துக்கு அப்புறமா படிக்கட்டும்.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது பெரியம்மா, அது ரொம்ப சின்ன பொண்ணு. அண்ணனுக்கு அந்த பொண்ணுக்கும் வயசு டிஃபரெண்ட் பாருங்க. அந்த பிள்ளை ஒத்துக்கவே ஒத்துக்காது.
அந்த பிள்ளை சம்மதத்தை யாரு கேட்டா? என் தம்பி அவனுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அவன் கட்டி வைப்பான். நீ என்னெல்லாம் சும்மா துள்ளிக்கிட்டு இருக்க?
மாப்பிள்ள, நீ எதுக்குல இவ்வளவு கோவப்படுற?
என்ன சஞ்சய், நீ இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்றியா? ஒரு படிக்கிற பொண்ணுக்கு இப்ப வயசு அதிகமா ஒருத்தரை கட்டி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய், அது உங்க அண்ணா தானடா, உங்க அண்ணாக்கு கட்டினா என்ன? அண்ணன்னா அதுவும் எனக்கு மாமா பொண்ணுதான்.
சரண் சரண் நீ வாயை மூடுன்னு சொல்லிட்டேன்.
இங்க பாருங்கம்மா, வர வர நீங்க பண்றது எதுவும் சரியில்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. நீங்க பண்றது பூரா தப்பா இருக்கு.
என்னெல்லாம் தப்பு கண்டுட்டா நீ?
என்னங்க ஒரே சத்தமா இருக்கு, ஏதோ சண்டையா? என்னாச்சு, ஒரே கலவரமா இருக்குங்க?
ஒழுங்கா நீ ரூமுக்கு போனேன்.
அம்மா நான் போறேன், ஆனா இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க சொல்லிட்டேன்.
எங்களுக்கு பெரிய ஆளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், நீ போ, இடத்த காலி பண்ணு.
பெரியம்மா இங்க பாருங்க, எங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு நீங்க ஏதாவது தப்பா முடிவு எடுக்காதீங்க. சந்தோஷனாவே ஒத்துக்க மாட்டாங்க இவ்வளவு வயசு டிஃபரெண்ட் இருக்க பொண்ணை கட்டிக்கிறதுக்கு. அதுவும் படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணணும்னா சந்தோஷம்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. நீங்க வேணா சொல்லி பாருங்க.
ஆமையா, அவன் சொல்லதான் செஞ்சான், வேலைக்கு போகிற பிள்ளை மாதிரி அப்படிதான் வேணும்னு. ஆனால் படிக்க பிள்ளைய சொன்னாலும் அவன் வேண்டாதான் சொல்லுவான், சின்ன வயசு பிள்ளையா இருக்குன்னு. சரி நமக்கு பொண்ணு கிடைக்க முடியுங்கன்றதுக்காண்டி தான் நானும் சரி பார்ப்போமேனு பார்த்தேன், உங்கள் அம்மையும் சொல்லியாளன்னு.
எங்க அம்மா இப்படிதான் ஏதாவது குட்டையை குழப்பி விட்டுக்கிட்டு இருப்பா. நீங்க தெளிவா முடிவெடுங்க எதா இருந்தாலும்.
ஏலா சரண், வாயை முடிக்கிட்டு போயிருன்னு சொல்லிட்டேன், என்கிட்ட அறை வாங்கிட்டு போயிடாத.
மாப்பிள்ள வா, இடத்த காலி பண்ணு வா. வா, கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரலாம் வா.
அவ்வளவும் வயசுக்கு மீறின பேச்சு பேசுதுவே. எல்லாம் உனக்கு என்ன, நீ போய் போனதானே நோண்ட போறேன்னா மறுபடியும் என்ன இங்க வந்து நிக்கா?
ஒன்றும் இல்லைம்மா.
சரண்யா அவளை கூட்டிட்டு போமா.
ஆ சரி ஆண்டி.
எங்க அம்மாக்கு கிறுக்கு முத்திட்டு. ஏலா ரமணி, நீ எதுக்கு பிள்ளைகள் மேல கோவப்படியா? பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் அதுவே சொல்றது சரிதானே. நானும் நீ சொல்லியானு முட்டாதனமா நானும் போய் கேட்டுட்டு வந்துட்டேன். இனிமே அப்போ தண்டை பண்ணிட்டையும் கேட்காண்டான், அப்படியே விட்டுருவோம். ஏன்னா லட்சியமே படிக்க பிள்ளை அப்படிதான் சொன்ன ஒரு வார்த்தை, அவளுக்கும் விருப்பம் இல்லைன்னு தான் நினைக்கேன். அதனால தண்டை பண்ணிட்டு கேட்டாலும் அதான் சொல்லுவான். நம்ம இனிமே இந்த பேச்ச போய் எடுக்காண்டான். என்ன அக்கா இப்படி சொல்லிட்டா? அவ மொவனுக்கு கட்டி வைப்பான்ல பார்த்தேன் அந்த பிள்ளைய. அந்த பிள்ளைய அவனுக்கு கட்டி வச்சுட்டான்னா நம்ம ரூட்டு கிளியர் ஆயிரும். நம்ம பயலை பற்றி வருத்தப்பட வேண்டியதில்லை, நம்ம எப்பயும் நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம பயலுக்கு சரண்யாவை கட்டி வச்சிடலாம். எங்கே போய் முடிய போதோ தெரியலையே இதெல்லாம். என்ன ரமணி யோசிக்கா? ஏன் மொவனுக்கு ஒரு பொண்ணுமே அமைய மாட்டேங்குன்னு வருத்தப்படுறியோ? ஆ ஆமாக்கா, அமையும் போது தான் எல்லாம் அமையும். சரி கூடி வந்துருச்சுன்னு வையன், உடனே எல்லாம் கல்யாண வேலை படபடன்னு நடக்க ஆரம்பிச்சிரும். என்னத்தை சொல்ல, இப்போ வரும்போது தான் ஒரு ரெண்டு ஜாதகத்தை தந்து விட்டாரு ஒரு தரகர், வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதை வேணா அப்புறம் போய் பார்ப்போம். என்ன அப்போ வாரியா, நமக்கு தெரிஞ்ச ஜோசியக்காரரு இப்போ இருப்பாரு, போய் பார்த்துட்டு வந்துருவோம். அப்படியா? வெயிலா உள்ள இருக்கு. அந்த ஜாதகம் ரெண்டா சேருமா சேராதான்னு வேற தெரியல. எனக்கு பார்க்கவே விருப்பம் இல்லாமல் போச்சு. முத இவனுக்கு பார்த்துட்டு அமையுமா அமையாதா என்ன சொல்லியாருன்னு பார்த்துட்டு எப்போ கூட ஏதாவது சொல்லியாருன்னு பார்ப்போம். மறுபடியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஜாதகம் இவன் ஜாதகத்துக்கு சேருமான்னு பார்ப்போம்னு பார்க்கேன். இல்லாட்டினா எப்போ பார்த்தாலும் இந்த ஜாதகக்காரனுக்கு கொண்டு போய் காசு கொடுத்துட்டு வந்து தண்டமாக வர்ற மாதிரி இருக்கு. சரி அப்போ உன் மோகனுக்காவது போய் பார்ப்போம் வா, நம்ம ரெண்டு பேரும் இப்போ போயிட்டு வந்துருவோம். வெயிலாக இருக்குன்னு தான் பார்க்கேன், வேணா சாயங்காலமாக போவோமா? அட இதுக்கெல்லாம் காலை நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. வாக்கா நம்ம போவோம். இப்போ பிள்ளை எல்லாம் சாப்பிட்டாவே நீயும் சாப்பிட்டு வந்துட்டீங்களா? நானும் சாப்பிட்டாச்சு. இனிமே படுத்து இல்லை கிடந்து தூங்கிய நேரத்துக்கு போய் சாதகத்தை பார்த்துட்டு வந்துடலாம். சாயங்காலம் போனால் ஐயா ஆளுவெல்லாம் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும் அந்த ஆள்கிட்ட. மதிய நேரத்துலனா சாப்பாட்டு நேரம் பத்தியா, அவர் சாப்பிட்டுட்டுனாலும் அவன் பார்ப்பாரு. வா நம்ம இப்போ போயிட்டு வருவோம். அப்படியா சொல்கிற? சரி அப்போ வா போயிட்டு வருவோம்.
கொஞ்சம் இரு, அப்போ உள்ள அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு வரேன் சஞ்சனாட்ட. பத்திரமா இருங்களா, நாங்கள் நாங்கள் ஜோசியக்காரனை பார்த்துட்டு வாரோம், ஜாதகத்தை பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு வரேன். ஆ அத்தான் வருவாங்கல்ல, சாப்பிட வந்துட்டு போயிட்டாவளா? ஆ அவையும் நான் சாப்பிட்டுட்டு போயாச்சு. இரு, நான் இந்த அவளோட சொல்லிட்டு வரேன். ஆ போ போ.
என்ன மாப்பிள்ள இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுற? நீயே சொல்லு சஞ்சய், கொஞ்சமாவது எங்க அம்மாவுக்கு மனசாட்சி வேண்டாமான்னு. எங்க அம்மா சொல்லி தான் பெரியம்மா போயிட்டு பொண்ணு கேட்டுட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயமே இன்னும் அந்த பிள்ளைக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி விடு, அது அவங்க வீட்டுல நடக்குது, அவங்க பாத்துக்க போறாங்க. நீ எதுக்கு மாப்பிள்ள இவ்வளவு டென்ஷன் ஆகுற? கூட படிக்க பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமைன்னா நம்ம சும்மா பாத்துட்டு இருக்க முடியுமா? அதை நம்ம வீட்லயே நடக்குதுன்னா நம்ம சும்மா இப்ப எதுவுமே சொல்லாம இருக்க முடியுமா சொல்லு சஞ்சய்? சரிதான், நீ சொல்றது புரியுது. இருந்தாலும் நீ அத்தைகிட்ட இவ்வளவு கோவப்படுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வர வர எங்க அம்மா பண்றது எனக்கே சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. என்னத்தை சொல்ல. சரி அதை விடு, ஸ்டேட்டஸ் பாத்தியா இல்லையா? என்ன ஸ்டேட்டஸ்? அதான் சந்தியாவும் சோனி எல்லாம் வச்சிருக்க ஸ்டேட்டஸ் தான். ம் பார்த்தேன் பார்த்தேன். உனக்கும் வருமா ஸ்டேட்டஸ்லாம்? ம் ஆமா, சந்தியா நம்பர் வாங்கினேன்ல, அவகிட்ட இருந்து சோனி நம்பரை வாங்கினேன். அவளுக்கு ஒரு நாள் மிஸ்ட் கால் கொடுத்தேன், நான் தான் சஞ்சய்ன்னு சொல்லி நம்பர் சேவ் பண்ணியிருப்பா போல இருக்கு, மெசேஜ் போட்டு விட்டேன். அதனால அவளோட ஸ்டேட்டஸும் எனக்கு காமிக்கும். ஆனா கால் பண்ணா எடுக்க மாட்டேங்குது அந்த பிள்ளை. ஆமா, நீ எதுக்கு அந்த பிள்ளைக்கு கால் பண்ண? சும்மா அந்த வாயாடியை வெறுப்பேத்தலாம்னு தான் கால் பண்ணி பார்த்தா எடுக்கவே மாட்டேங்குது. ஏதோ பயப்படுதா என்னமோ தெரியல. பயப்படாத இந்த வாயாடி நம்மளை பார்த்தா அது நம்ம தான் அதை பார்த்து பயப்படணும், அது நம்மளை கிண்டல் பண்ணோம். எதுக்கு எடுக்க மாட்டேங்குன்னு தெரியல. ஒருவேளை அது வீட்டில் யாரும் திட்டுவாங்கன்னு நினைச்சு எடுக்க மாட்டேங்குது என்னமோ தெரியல. என்ன ஃபங்க்ஷன் என்னன்னு கேட்டு மெசேஜ் பண்ணேன், ரீட் பண்ணிட்டு ரிப்ளை கூட பண்ணல அந்த பிள்ளை. அது ஒன்றும் இல்லை, ஒரு குட்டி பையனுக்கு பேர் வைக்கிறாங்களா அந்த ஃபங்க்ஷன் சொன்னான் சந்தியா. அங்க போறேன்னு சொன்னா அதான் பார்த்தா திடீர்னு ஸ்டேட்டஸ்லாம் பலமா இருக்கேன்னு பார்த்து தான் சிரிச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளதான் நீ என்னமோ எதை நினைச்சு என்னைய துரத்திட்டு வந்துட்ட. ஓ, அப்ப நீ ஸ்டேட்டஸை பார்த்து தான் சிரிச்சிட்டு இருந்தியா? ஆமா, வேற நான் என்னத்தை பார்க்க போறேன். சரி பைக் எடுத்துட்டு எப்படியும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் தானே ஆகும். ஒரு எட்டு அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்டு பைக்ல சும்மா அப்படி வந்தோம்னு சொல்லி போயிட்டு வந்துருவோமா உங்க அம்மாக்கு தெரியாம? ஆ எனக்கு டபுள் ஓகே, போலாமா? ஆ வா போலாம், பைக் எடு போவோம். எனக்கு ஏத்த ஆளு நீ நம்மள மச்சான், வா போவோம்.